வணக்கம் friends, welcome to my channel. நாம் meal maker biryani செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஒரு டம்ளர் ஜீரக சம்பா பிரியாணி அரிசியை நாம் தண்ணீரில் கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஒரு கப் மீல் மேக்கரை சாதாரண தண்ணீரில் முதலில் கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு முறை கழுவி எடுத்துக்கொண்டு நாம் கழுவிய மீல் மேக்கரை கொதிக்கும் தண்ணீரில் போட்டு இரண்டு நிமிடம் கொதி விட வேண்டும். நாம் கொதிக்கும் போது அரை ஸ்பூன் உப்பும் சிறிது மஞ்சள் பொடியும் போட்டுக்கொள்ள வேண்டும். நாம் இரண்டு நிமிடம் கொதி வரவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் ஜீரக சம்பா பிரியாணி அரிசியை இப்படி ஊற வைத்து கொள்ள வேண்டும். நாம் மீல் மேக்கரை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மீல் மேக்கரை வடிகட்டி எடுத்தவுடன் அதில் சாதாரண தண்ணீரை ஊற்ற வேண்டும். நாம் மீல் மேக்கரை ஊற வைப்பதற்கு மிக்சி ஜாரில் இரண்டு பச்சை மிளகாய், ஒரு இஞ்சி துண்டு, மூன்று பல் பூண்டு, சிறிது சோம்பு, மல்லி இலை போட்டு சிறிது தண்ணீர் விட்டு அரைத்து கொள்ள வேண்டும். நாம் அரைத்த விழுதை ஒரு பவுலில் போட்டு அதனுடன் இரண்டு ஸ்பூன் தயிர் ஊற்ற வேண்டும். பின் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட வேண்டும். இதை நன்றாக கலந்து நாம் மீல் மேக்கரை இதில் ஊற வைக்க வேண்டும். நாம் தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொள்ள வேண்டும். மீல் மேக்கரை நன்றாக பிழிந்து மீல் மேக்கரை நன்றாக பிழிந்து எடுத்து நாம் மசாலாவில் போட்டு ஊற வைக்க வேண்டும். நாம் மீல் மேக்கரை இதனுடன் நன்றாக கலந்து அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் meal maker biryani செய்யும்போது இப்படி ஊற வைத்து செய்தோம் என்றால் மட்டன் பிரியாணி சுவை, மீல் மேக்கர் வாசம் தெரியாமல் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது அரை மணி நேரம் அரிசியும் மீல் மேக்கரும் ஊறிவிட்டது. இப்பொழுது பிரியாணியை தாளித்து கொள்ளலாம். நாம் பிரியாணிக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை இவ்வாறு நறுக்கி கொண்டு இரண்டு தக்காளி பழத்தை நறுக்கி கொள்ள வேண்டும். நாம் பிரியாணி தாளிப்பதற்கு குக்கரில் மூன்று ஸ்பூன் நெய்யும் இரண்டு ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கொள்ள வேண்டும். நாம் எண்ணெய் காயவும் பிரியாணி இலையை போட வேண்டும். பின் லவங்கப்பட்டை போட வேண்டும். அன்னாச்சி பூ, கிராம்பை போட்டு விடலாம். நாம் முந்திரி பருப்பு, குங்குமப்பூவும் போட வேண்டும். நாம் சோம்பு சிறிது போட்டுக்கொள்ளலாம். நாம் எதுவும் அரைத்து சேர்க்காததால் தாளிப்பதற்கு அனைத்து கரம் மசாலாக்களையும் போட்டு பொரியவும் வெங்காயத்தை போட்டு விடலாம்.
வெங்காயம் நன்றாக பொன்னிறமாக வதங்கும் வரை நாம் வதக்க வேண்டும். இந்த சமயம் நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொள்ளலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நன்றாக வதக்கவும் நாம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து கொள்ளலாம். நாம் இப்பொழுது தக்காளி பழம் நறுக்கியதை போட்டுவிடலாம். தக்காளி பழம் போட்டு ஒரு நிமிடம் நாம் நன்றாக வதக்க வேண்டும். நாம் தக்காளி இந்த அளவு வதங்கவும் மல்லி இலை சிறிது போட்டுக்கொள்ளலாம். நாம் புதினா இருந்தால் அதுவும் போட்டுக்கொள்ளலாம். மல்லி இலை போட்டு கலந்துவிட்டு நாம் ஊற வைத்த மீல் மேக்கரை இதில் சேர்த்து விடலாம். நாம் மீல் மேக்கரை வெங்காயம் தக்காளியுடன் நன்றாக சேர்த்து வதக்க வேண்டும். ஒரு நிமிடம் வதக்கினால் போதுமானது. ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி சேர்க்க வேண்டும். மசால் பொடியை நன்றாக கலந்து விட்டு நாம் ஊற வைத்த அரிசியை இதில் சேர்த்து விடலாம். நாம் அரிசியை சேர்த்து நன்றாக மீல் மேக்கருடன் கலக்க வேண்டும். இப்படி நன்றாக கலந்துவிட்டு நாம் ஒன்றரை டம்ளர் தண்ணீர் ஊற்றிக்கொள்ள வேண்டும். இந்த அளவு தண்ணீரே போதுமானது. இப்பொழுது நாம் உப்பு சரி பார்த்து தேவைப்பட்டால் போட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் குக்கரை மூடி வைத்து விடலாம். நாம் ஒரு சத்தம் ஹையில் வரவும் மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வைத்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் குக்கரை திறந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான meal maker biryani ரெடியாகிவிட்டது. இது மட்டன் பிரியாணி சுவையில் மிக அருமையாக இருக்கும். இதை நாம் வேறு ஒரு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான meal maker biryani ரெடி. இதை நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் அருமையாக இருக்கும். நாம் சிக்கன் மட்டன் எடுக்காத சமயம் இப்படி மீல் மேக்கர் வைத்து செய்வதால் அதன் சுவை மட்டன் பிரியாணி போலவே அருமையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.